ஏழாம் இஸ்ரேல் குதிரர் காலத்திலே துரோகம் பண்ணினார்கள் எப்படியெனில் குமாரனாகிய சக்தியின் மகன் கர்ப்பிக்கு பிறந்த ஆஹான் என்பவன் சாபத்தீடானதிலே சிலதை எடுத்துக்கொண்டான் கொண்டான் ஆகையால் இஸ்ரவேல் புத்திரன் மேல் கத்தருடைய கோபம் உண்டது யோசுவா எரி கோவிலிருந்து பெத்தேலுக்கு கிழக்கில் உள்ள பெத்தாவேன் சமீபத்தில் இருக்கிற ஆயி பட்டணத்துக்கு போகும்படி ஆட்களை அனுப்பி நீங்கள் போய் அந்த நாட்டை வேவு பாருங்கள் என்றான் அந்த மனுஷர் போய் ஆயியை வேவு பார்த்து யோசுவாவினிடத்தில் திரும்பி வந்து அவனை நோக்கி ஜனங்கள் எல்லாரும் போக வேண்டியதில்லை ஏறுகுடைய 2 accelerating 5 Montreal வேற்போய் ஆயியை முறி எல்லா ஜனங்களையும் அங்கே போகும் படி வருந்த வேண்டியதில்லை அவர்கள் கொஞ்சம் பேர் தான் அ அப்படியே சன்திலை 2 пром coloring 3LIE வேற் அப்புழித் திருக்கப் ஆனாலும் அவர்கள் ஆயியை மனிஷரிசிப்பா ஆயின் மனுஷர் அவர்களில் ஏறக்குறைய முப்பத்தி ஆறு பேரை போட்டார்கள் பட்டண வாசலில் வெள்ளி துவக்கி செவாரியும் மட்டும் அவர்களை துரத்தி மலை இறக்கத்திலே அவர்களை வெட்டினார்கள் ஜனங்களின் இருதயம் கரைந்து தண்ணீராய் போயிற்று அப்பொழுது யோசுவா தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு அவனும் இஸ்ரவேலின் மூவரும் சாயங்காலம் மட்டும் கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து தங்கள் தலைகளின் மேல் பிரதியை போட்டுக் கிடந்தார் ால் நலமாயிருக்கும் தங்கள் சத்துருக்களுக்கு முதுகை காட்டினார்கள் இப்பொழுது நான் என்ன சொல்லுவேன் தேசத்து குடிகள் யாவரும் இதை கேட்டு எங்களை வளைந்து கொண்டு எங்கள் பேரை பூமியில் இராதபடிக்கு வேறற்று போக பண்ணுவார்களே அப்பொழுது உமது மகத்தான நாமத்துக்கு என்ன செய்வீர் என்றான் அப்பொழுது கத்தர் யோசுவாவை நோக்கி எழுந்திரு நீ இப்படி முகம்பு முற என்ன இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள் நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள் சாபத்தீதானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டம் பாடிகளுக்குள்ள

சத்தியதானதை உங்கள் நடுவில் இருந்து விளக்காதிருக்கும் மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்க கூடாது என்று இஸ்ரேலின் தேவனாகிய கட்டு சொல்லுகிறார் காலையிலே நீங்கள் கோத்திரம் கோத்திரமாக வரவேண்டும் அப்பொழுது கத்தர் குறிக்கிற கோத்திரம் வம்சம் வம்சமாக வரவேண்டும் வேண்டும் குறிக்கிற வம்சம் குடும்பம் குடும்பமாக வரவேண்டும் வேண்டும் குறிக்கிற குடும்பம் பேர் பேராக வரவேண்டும் என்று சொல் அப்பொழுது சாபத்தீடானதை எடுத்தவனாய் கண்டுபிடிக்கப்படுகிறவன்

குறிக்கப்பட்டான் அவன் வீட்டாரை அவன் பேர் பேராக வரப்பண்டின போது யூதா கோத்திரத்து சேராகின் குமாரன் ஆகிய சப்திக்கு பிறந்த கர்மியின் மகன் ஆகான் குறிக்கப்பட்டான் அப்பொழுது யோசுவா ஆகானை நோக்கி மகனே நீ இப்பொழுது இஸ்ரேலின் தேவனாகிய கத்தரை மகிமைப்படுத்து அவருக்கு முன்பாக அறிக்கை பண்ணி நீ செய்ததை எனக்கு சொல்லு அதை எனக்கு ஒழிக்காதே என்றான் அப்பொழுது ஆகான் யோசுவாவுக்கு பிரதியுத்திரமாக மெய்யாகவே நான் இஸ்ரேவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன் இன்னின்ன பிரகாரமாக செய்தேன் கொள்ளையிலே நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வையையும் இருநூறு வெள்ளி சேக்கலையும் ஐம்பது சேக்கல் நிறையான ஒரு பொன்பாளையத்தையும் நான் கண்டு அவைகளை இச்சித்து எடுத்துக்கொண்டேன் இதோ அவைகள் என் கூடாரத்தின் மத்தியில் பூமிக்குள் புதைத்திருக்கிறது வெள்ளி அதன் அடியில் இருக்கிறது என்றான் உடனே யோசுவா ஆட்களை அனுப்பினான் அவர்கள் கூடாரத்துக்கு ஓடினார்கள் அவனுடைய கூடாரத்தில் அது புதைத்திருந்தது வெள்ளியும் அதன் கீழ் இருந்தது அவைகளை கூடாரத்தின் மத்தியில் எடுத்து யோசுவாவினிடத்திலும் இஸ்ரேல் புத்திரர் எல்லாரிடத்திலும் கொண்டு வந்து கத்தருடைய சமூகத்தில் வைத்தார்கள் அப்பொழுது யோசுவாவும் இஸ்ரவேலர் எல்லாரும் கூட சேராகின் புத்திரனாகிய ஆகானையும் அந்த வெள்ளியையும் சால்வையையும் பொன் தேவாலயத்தையும் அவன் குமாரரையும் குமாரத்திகளையும் அவன் மாடுகளையும் கழுதைகளையும் ஆடுகளையும் அவன் கூடாரத்தையும் அவனுக்குள்ள யாவையும் எடுத்து ஆகோர் பள்ளத்தாக்கு கொண்டு போனார்கள் அங்கே யோசுவா நீ எங்களை கலங்க பண்ணினதென்ன இன்று கத்தர் உன்னை கலங்க பண்ணுவார் என்றான் அப்பொழுது இஸ்ரவேலர் எல்லாரும் அவன் மேல் கல்லறிந்து அவைகளை அக்னியில் சுட்டரித்து கற்களினால் மூடி அவன் மேல் இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கற்குவியலை குவித்தார்கள் இப்படியே தமது கோபத்தின் உக்கரத்திறுத்து மாறினார் ஆகையால் அவ்விடம் நாள் வரைக்குறை ஆகோர் பள்ளத்தாக்கு எனப்படும்